பெரம்பலூரில் கைதியை கொலை செய்ய காவல்துறை வாகனம் மீது பெட்ரோல் குண்டு வீசப்பட்ட சம்பவம். இது தொடர்பான மேலதிக விவரங்களை எமது செய்தியாளர் தீபன் வழங்க கேட்கலாம். தீபன், கூடுதல் விவரங்கள்.
வணக்கம் பிரகாஷ். காவல்துறை வாகனத்தில் மீது பெட்ரோல் குண்டு வீச்சு மற்றும் கைதியை கொலை செய்ய முயற்சி செய்ததை தொடர்ந்து போலீசார்கள் துப்பாக்கி சூடு நடத்திய சம்பவம் மிகப்பெரிய ஒரு பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. குறிப்பாக பெரம்பலூர் மாவட்டம் திருச்சி சென்னை தேசிய நெடுஞ்சாலையில் திருமாந்துறை சுங்கச்சாவடி அருகே போலீஸ் வாகனம் சென்று கொண்ட போது அந்த வாகனத்தில் வெள்ளைக்காளி என்ப முக்கிய குற்றவாளியை அழைத்து சென்றனர். பல்வேறு வழக்கில் சம்பந்தப்பட்ட இந்த வெள்ளைக்காளி என்பவரை சென்னை உயர்நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்துவதற்காக போலீசார்கள் பாதுகாப்புடன் அழைத்து சென்ற போது அந்த திருமாந்துறை சுங்கச்சாவடி அருகே மர்ம நபர்கள் வந்த காரில் வந்து பெட்ரோல் கொண்டு இருந்து வீசி போலீசார் மீது தாக்குதல் நடத்தினர். இதனால் இரண்டு காவல்துறையினர் படுகாயம் அடைந்தார்கள். அவர்கள் பெரம்பூர் அரசு மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டு சிகிச்சை பெற்று வருகிறார்கள். குறிப்பாக கூற வேண்டும் என்றால் இந்த நாட்டு குண்டு வீசப்பட்டதில் கைதி வெள்ளைக்காளி மீது ஒன்பது கொலை வழக்குகள் மற்றும் எட்டு கொலை வழ முயற்சி வழக்குகளில் முப்பதுக்கும் மேற்பட்ட குற்ற வழக்குகள் அவர் மீது உள்ளது. மதுரை அந்த கிளாமர் காளி கொலை வழக்கில் முக்கிய குற்றவாளியாக இந்த கைதாகியிருந்த வெள்ளைக்காளி என்பவர் கடந்த இருபத்தி இரண்டாம் ஆண்டு திருச்சி மத்திய சிறையில் அடைக்கப்பட்டிருந்தார். பின்பு இங்கு அவருக்கு உயிருக்கு உத்தரவாதம் இல்லை, சில அச்சுறுத்தல் இருப்பதாக அவர்கள் தரப்பில் தெரிவிக்கப்பட்ட தொடர்ந்து இங்கிருந்து தென் மாவட்டங்களுக்குரிய மதுரை மற்றும் கோயம்புத்தூர் சிறைக்கு மாற்றப்பட்டார். பின்பு அதை தொடர்ந்து இந்த வெள்ளைக்காளிக்கு தொடர்ந்து கொலை மட்டும் வந்து வந்து கொண்டிருந்தன. பல்வேறு கொலை வழக்குகள் மற்றும் கொலை முயற்சி வழக்குகளில் முக்கிய குற்றவாளியாக கருதப்படக்கூடிய வெள்ளைக்காளியை இன்று போலீசார்கள் அங்கு தென் மாவட்டத்தில் இருந்து பாதுகாப்புடன் சென்னை உயர் உயர்நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்துவதற்காக அழைத்து சென்ற போது பெரம்பலூர் மாவட்டம் திருமாந்துறை அந்த சுங்கச்சாவடி அருகே மர்ம கும்பல் அவர் கார்களை வழிமறித்து பெட்ரோல் குண்டு வீசி அந்த வெள்ளை காளியை கொலை முயற்சி செய்வதற்காக ஈடுபட்டனர். உடனடியாக காவல்துறை தற்காப்புக்காக துப்பாக்கி சூடு நடத்திய சம்பவம் அந்த பகுதியில் பெரிய பரபரப்பை ஏற்படுத்தியது. உடனடியாக அந்த மர்ம கும்பல் காரை விட்டுவிட்டு தப்பித்து ஓடினார்கள். இது குறித்து பெரம்பலூர் மாவட்ட போலீஸ் அதிகாரிகள் உடனடியாக சம்பவ இடத்துக்கு நேரில் சென்று ஆய்வு செய்தார்கள். பின்பு அங்கு இருக்கக்கூடிய இந்த சுங்கச்சாவடி மற்றும் அருகிலுள்ள கட்டிடங்கள் இருக்கக்கூடிய சிசிடிவி காட்சிகளை ஆராய்ந்து பின்பு அதன் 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 அடிப்படையில் தன்னுடைய முதல்கட்ட விசாரணையை தொடங்கிய போது அந்த மர்ம கும்பல் வந்த கார்களை அங்கேயே விட்டுவிட்டு தப்பித்து சென்றது தெரிய வந்தது. மேலும் அந்த கார்களை சோதனை செய்யும் போது பயங்கர ஆயுதங்கள் மற்றும் பெட்ரோல் வெடிகுண்டு, நாட்டு வெடிகுண்டு என்ற பயங்கர வெடிபொருட்கள் அந்த காரில் இருந்ததை போலீசார்கள் கண்டறிந்தார்கள். உடனடியாக இது இது குறித்து வழக்கு பதிவு செய்து பெரம்பலூர் மாவட்ட போலீசார்கள் வழக்கு பதிவு செய்து விசாரணை மேற்கொண்டு வருகிறார்கள். குறிப்பாக இவ்வழக்கில் ரவுடி வெள்ளைக்காளி, சுபாஷ் சந்திரபோஸ் உள்ளிட்ட தொடர்புடைய நிலையில் தேடப்பட்ட குற்றவாளி சுபாஷ் சந்திரபோஸ் ஏற்கனவே பல்வேறு வழக்கில் தொடர்புடைய சுபாஷ் சந்திரபோஸ் என்பவர் ஏற்கனவே என்கவுண்டரில் வந்து என்கவுண்டர் செய்யப்பட்டுள்ளார். மேற்கொண்ட கொலை வழக்கில் கைது செய்யப்பட்ட ரவுடி வெள்ளைக்காளி பல்வேறு வழக்கில் சம்பந்தப்பட்டதுதான் தற்போது அந்த வழக்கு சம்பந்தப்பட்ட விசாரணைக்காக சென்னையில் இருக்கக்கூடிய உயர்நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்துவதற்காக போலீஸ் அழைத்து சென்றார்கள். இந்த நிலையில் அந்த பகுதியில் காவல்துறை வாகனத்தின் மீது பெட்ரோல் குண்டு வீசி குற்றவாளிகளை கொலை கொலை செய்ய முயற்சி ஈடுபட்ட சம்பவம் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.
விவரங்களை வழங்கியமைக்கு நன்றி தீபன்.
இந்த பண்டிகை நாட்களை முன்னிட்டு வில்லா மனைகளை முன்பதிவு செய்து ஸ்டாம்ப் டியூட்டியில் ஐம்பது பர்சன்ட் வரை தள்ளுபடி பெறுங்கள். Premium villa plots across Tamil Nadu from four point five lakhs to three crores. Only at G Square. For details call eight nine three nine seven five triple zero nine.